ரொம்ப நேரமாக மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. மழை பெஞ்சு முடித்த உடனே ஏரியில் உள்ள தண்ணியெல்லாம் ரொம்ப ஜில்லுன்னு ஆயிருச்சு. அப்போ ஏரியில் உள்ள ஒரு தவளை ஒன்று, இந்த குளிர்ந்த நீரில் நம்மளால் இருக்க முடியாது, கொஞ்சம் தூரம் தள்ளி போகலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போச்சு. அங்கே ஒரு கிணறு இருந்துச்சு. கிணத்துல உள்ள நீர் வெது வெதுப்பாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிணத்துக்குள்ளே குதிச்சிருச்சு. அந்த கிணத்துக்குள்ளே ரொம்ப நாளாக ஒரு தவளை வாழ்ந்துட்டு இருந்தது. இந்த புது தவளையை பார்த்த உடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷம். அது சொல்லுச்சு, நான் இங்கே ரொம்ப நாளாக தனியாக தான் இருக்கிறேன், பேச்சு துணைக்கும் கூட ஆள் இல்லை, உன்னைய பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பொந்தில் இருந்த உணவெல்லாம் எடுத்து புது தவளைக்கு தந்துச்சு. இந்த ரெண்டு தவளைங்களும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த மற்ற தவளைங்கெல்லாம் புது தவளை வந்தது அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. இங்கே கிடைக்கிற உணவு நமக்கே பத்துறதில்ல, இதில் புது விருந்தாளி வேறையா அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுச்சு. இந்த புது விருந்தாளியை எப்படியாவது துரத்தி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. இரண்டு தவளைகளும் பேசிகிட்டு இருக்கிறத சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ கிணற்று தவளை ஏரி தவளை கிட்ட, நண்பனே, நீ இத்தனை நாளும் எங்கே தங்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. நான் ஏரியில் தங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஏரி தவளை சொல்லுச்சு. ஏரியா அப்படின்னா என்ன அப்படின்னு கிணற்று தவளை கேட்டுச்சு. இந்த கிணற்று போல் பெரிய நீர்நிலை, அதில் மீன், ஆமை, முதலை இதெல்லாமே அங்கே உண்டு அப்படின்னு ஏரி தவளை சொல்லுச்சு. இந்த கிணற்றை போல் இருக்கிறதுல இவ்வளோ உயிரினங்களா அப்படின்னு கிணற்று தவளை கேட்டுச்சு. இந்த கிணற்றை விட ரொம்ப பெருசு ஏரி அப்படின்னு ஏரி தவளை சொல்லுச்சு. கிணற்று தவளை நம்பவில்லை. நண்பா, நீ பொய் சொல்கிற, இந்த கிணற்றை விட பெரிய நீர்நிலை உலகத்தில் இருக்குதா அப்படின்னு சொல்லுச்சு கிணற்று தவளை. ஏரி தவளை எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கிணற்று தவளை நம்பவில்லை. கூட இருந்த மற்ற தவளைங்களும் நம்பலை. எல்லா தவளையும் ஏரி தவளையை பார்த்து, நீ பொய்யன், புரட்டன், உன்னை நம்பி இங்கே வச்சிருந்தா எங்களுக்கு ஆபத்து அப்படின்னு கூறி அவங்களை தாக்க முயன்றாங்க. அப்போ கிணற்றுல இருந்து ஒரு பொம்பளை நீர் எடுக்கிறதுக்காக தோண்டிய உள்ளே இறக்குச்சு. ஏரி தவளை தோண்டிக்குள்ளே ஏறி தண்ணீரோட மேலே போய் தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிச்சு. இந்த கதை மூலமாக என்னென்னா, முட்டாள்களிடம் வாதாடுவதை விட அவர்களிடமிருந்து ஒதுங்கி செல்வதே சிறந்தது.